எம்ஜிஆருக்கு செம கோவமா, சின்ன பையன் தமிழ் வாத்தியாரை அவ்வளோ அவர் அவ்வளோ மதிப்பார். ஆனால் என்எஸ் கிருஷ்ணனை வந்து இப்படி பேசலாமா, எங்கள் அண்ணன் நல்ல ஒரு எல்லாத்துக்கும் இதுவாக இருக்கிறவர் அப்படின்ட்டு, நீயே என்ன வசனத்தை இது பண்ணிக்கடா, தமிழ்லேருந்து தூக்கி போட்டு போனோன்னா என்எஸ் கிருஷ்ணன் ஒன்றும் சொல்லியான். அப்போ வாங்க நம்ம ஒத்திக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு அந்த இதை பண்ணிட்டு அவர் ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. இவர் போய் ரூமில் உட்காந்துருக்காரு. எம்ஜிஆர் நேராக போயிருக்காரு. யோ தமிழ் வாத்தியார், என்ன நினச்சிட்டு இருக்க மனசில், என்னடா தகராறு வர்றியா, இவ்வளோ தமிழ் படிச்சிருங்களே, உங்களுக்கு உங்கள் தமிழ் அறிவில் ஒரு மனுஷனை மனுஷனாக மதிக்கணுன்ற அறிவு இல்லையா? என்எஸ் கிருஷ்ணன் வந்து எவ்வளோ பெரிய ஆள், அவரை போய் இந்த மாதிரி வாடா போடா இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களே, என்ன இதான் உங்கள் தமிழ் கற்றுக் கொடுத்ததா? நீ யார்ரா என்ன கேட்குறதுக்கு? என் தமிழ் எனக்கு தெரியும்டா, என்னடா அப்படின்னா என்னடா பண்ணுவேன், என்ன அடிச்சிருவியா? எம்ஜிஆர் அடிக்க போக எல்லாம் மடக்கி கூப்பிட்டு வந்துடுவாங்க, உன்னை எங்கே இருந்தாலும் விடமாட்டேன் அப்படின்னு எம்ஜிஆர். அதுலேருந்து எம்ஜிஆர் இருக்கிற பக்கம் அவர் வரமாட்டார்.